ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Tips Lavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். வாழைத்தண்டு கூட்டு சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழைத்தண்டு கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை போட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிடலாம். நல்லா அலசி தண்ணியை வடித்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான தண்ணியை ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். அடுத்து ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து மோர் தண்ணியாக நம்ம கலந்து வச்சிடலாம். ஏன்னா வாழைத்தண்டை வந்து கருக்க ஆரம்பிக்கும். நம்ம கட் பண்ணோம்னா, கட் பண்ணிவிட்டு இதில் போட்டு வச்சோம்னா கருக்காமல் இருக்கும். அதுக்காக மோர் தண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுத்து நம்ம வாழைத்தண்டை கட் பண்ணிடலாம். வாழைத்தண்டு வந்து பார்க்குறதுக்கு தான் இந்த மாதிரி பெருசாக இருக்கும். இதை வந்து கட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இந்த மாதிரி வெளியில் இருக்கிற இதை வந்து கட் பண்ணி இந்த தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துடலாம்.
வெளியே தோலெல்லாம் நல்லா உரிச்சதுக்கு அப்புறமா உள்ளே இருக்க வாழைத்தண்டை வந்து ரெண்டு ஓரத்துலையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நம்ம பொடுசாக கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
வாழைத்தண்டில் இரும்பு சத்து, நார் சத்துலாம் அதிகமாக இருக்குது. இதில் வந்து வயிற்றில் கல் வந்தவங்க தொடர்ந்து ச பொரியலாவோ அல்லது ஜூஸாவோ குடிச்சிட்டு வரப்போ கல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். கல் வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சல் ஏற்படும். அந்த நெஞ்செரிச்சலை போகிறதுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. பொரியலாவோ ஜூஸாவோ நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரப்போ கல்லடைப்பு போகும், நெஞ்செரிச்சல் போகும். இன்னும் இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதனால் வாழைத்தண்டை வந்து நல்லா தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. இதை வந்து கட் பண்ணுறப்பயே வந்து இதில் இருக்கக்கூடிய நாரை வந்து உ உரிச்சிட்டோம்னா நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப நார் வராது. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் வந்து நார் வரும். இந்த வருதா, இதை வந்து நாங்கள் நீங்கள் கையிலேயே சுற்றி சுற்றி எடுத்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்றப்ப வந்து பொரியலில் நார் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். நார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா வாழைத்தண்டையும் நம்ம பொடுசாக கட் பண்ணி மோர் தண்ணியில் போட்டு வச்சிடலாம்.
நம்ம கட் பண்ண வாழைத்தண்டை மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். இதுலேயும் நம்ம நார் எடுத்துடலாம். முட்டை எடுக்கிற இந்த விஸ்கை வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா நார் இருந்துச்சுன்னா வந்துடும். நம்ம கட் பண்ணுறப்பே நார்லாம் நிறையா எடுத்துட்டோம். அதனால் இப்போ வந்து நார் ரொம்ப இல்லை, லைட்டாக இருக்குது. அதை மட்டும் எடுத்துட்டு நம்ம வச்சிடலாம். நார் வந்து இதில் எதுவும் இல்லை. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு இதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா நம்ம மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற வாழைத்தண்டை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சிருந்த பாசிப்பருப்பையும் போட்டுடலாம். வாழைத்தண்டு பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டினதுக்கு அப்புறமா எல்லாம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வேக விட்டுறலாம். இது நல்லா வேகட்டும். குக்கரில் ஆவி போனோடனே மெதுவாக ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. பருப்பு காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டீங்கன்னா பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.